தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு அறக்கட்டளை மூலம் மண்ணின் பாதுகாவலன் விருது கிடைக்க இருப்பது மண்ணின் மைந்தனுக்கே கிடைத்த மாபெரும் அங்கீகாரம். அவர் அரசியல் அதிகாரம் தேடவில்லை. அவரது அரசியலானது காற்றின் தூய்மை, நீரின் உரிமை, நிலத்தின் செழிப்பு என்று இயற்கையின் அத்தனை கூறுகளையும் காக்க வேண்டிய தனிப்பெரும் கடமை என்றே நம்புகிறார். அதிகாரத்தை எனக்கு கொடுங்கள் என்று அவர் கேட்கப் போவதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒருவருக்கு அதிகாரத்தை கொடுக்காமல் நாம் வேறு யாருக்கு கொடுக்க முடியும் என்று நாம் தான் சிந்திக்க வேண்டும். தாய் தமிழ் மண்ணே என்று முழக்கமிடும் அவரது ஒவ்வொரு சொல்லும் தேர்தல் மேடையில் எழுந்ததல்ல, அது தத்துவ மேடையில் எழுந்த பேரன்பின் வெளிப்பாடு. இந்த உண்மையான நேசத்தை தான் இந்த விருது அங்கீகரிக்கிறது. இந்த விருது இனி வரப்போகும் தலைமுறை பிள்ளைகள் இயற்கையை போற்றுவது அரசியல் அல்ல, அதுவே வாழ்க்கை என்பதை கற்றுக்கொள்ள ஒரு விழிப்புணர்வுக்கு கருவியாக பயன்பட வேண்டும் என்பதே நம் எதிர்பார்ப்பு. மண்ணின் மீதான இத்தகைய ஆழமான பற்று கொண்ட லட்சியவாதிக்கு இந்த சிறப்பு சேருவது காலத்தின் நியதி. அண்ணன் சீமான் அவர்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.